அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவா, விஷ்ணு, பிரம்மா முதலான தெய்வங்களை மும்மூர்த்திகள் என்கிறது இந்து புராணம். இவர்களில் படைப்பு கடவுள் என்று போற்றப்படுகிறவர்தான் பிரம்மா. தன்னுடைய திருக்கரத்திலே தண்டம் வைத்திருக்கிறார் பிரம்மா. அந்த தண்டம் பிரம்மதண்டம் எனப்படுகிறது. ஒவ்வொரு மனித உயிரையும் படைக்கும்போது அவர்களின் வாழ்வை நிர்ணயிக்கும் விதமாக தலையெழுத்து எழுதி வைக்கப்படுகிறது என்பதாக ஐதீகம். நாம் தொடர்ந்து துன்பங்களை அனுபவித்து வரும்போது பிரம்மதேவரை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் நம்முடைய தலையெழுத்து பிரம்மதேவரின் அருளால் மாற்றி அமைக்கப்படும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. பிரம்மதேவரை வழிபடுவதற்கு அனைத்து தினங்களும் உகந்தது என்றாலும் நம்முடைய ஜன்ம நட்சத்திர நாள் புத்தியில் தெளிவை கொடுப்பவர் என்பதால் புதன்கிழமை மற்றும் குரு பிரம்மா என்பதால் வியாழக்கிழமை, இப்படியாக எந்த நாளிலும் பிரம்மாவை வணங்கி தொழலாம். பிரம்மாவை வீட்டிலிருந்தபடியே தொழுவதற்கு சிறந்த நேரமாக கருதப்படுவது பிரம்ம முகூர்த்த நேரமாகும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்மால் எழுந்து வழிபட முடியவில்லை என்றால் நம்மால் முடிந்த நேரத்தில் வணங்கி வரலாம். பிரம்மதேவரின் படத்திற்கு வாசனை மலர்களால் அலங்கரித்துவிட்டு நெய் தீபமேற்றி பிரம்மதேவரின் சக்திமிக்க காயத்ரி மந்திரத்தை சொல்லி மனதார வழிபட்டு வரும்போது நம்முடைய தலையெழுத்தே மாறும் என்ற நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லி வருவோம். பிறகு இதனால் நமக்கு கிடைக்கும் பலன்களை பார்ப்போம். இதோ நம் தலையெழுத்தை திருத்தி அருளும் ஸ்ரீ பிரம்மா காயத்ரி மந்திரம். ஓம் வேதாத்மகாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். அதாவது வேதங்களை உருவாக்கிய பரம்பொருளே, ஹிரண்யன் என்னும் திருநாமத்தை கொண்ட பிரம்மதேவரே, உம்மை நினைப்போருக்கு நன்மைகளை அள்ளித்தந்து காத்தருள்பவரே, உங்களை வணங்கி தொழுகிறோம் என்பதாகும். இந்த பிரம்மாவுக்குரிய காயத்ரி மந்திரத்தை அவர் படத்துக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு முடிந்த அளவு உச்சாடனம் செய்யலாம். பதினோரு முறை, நூற்றி எட்டு முறை, முடிந்தால் ஆயிரத்தெட்டு முறை சொல்லி பூஜிக்கலாம். பிரம்ம காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபட்டு வந்தால் நம் வாழ்க்கையை திருத்தி அருளி தருவார் பிரம்மா. பூர்வ ஜென்ம பாவங்களையெல்லாம் போக்கி அருள்பவர் படைப்பு கடவுளாகிய பிரம்மா. தினமும் பிரம்ம காயத்ரியை சொல்லி பிரம்மாவை மனதார வணங்கி வந்தால் உடலும் மனமும் செம்மையாகும். இதுவரை இருந்த சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடந்தேறும். முக்கிய பலனாக நம்முடைய முன்னோர்கள் மற்றும் தெய்வங்களால் ஏற்பட்ட சாபங்கள் நீங்கும். கல்வி கலைகளில் சிறந்து திகழலாம். நம்முடைய முற்ஜென்ம கர்ம வினைகளால் ஏற்பட்ட சாபங்களும் தோஷங்களும் நீங்க பெற்று புது வாழ்வு கிடைத்திட பிரம்மாவை இவ்விதமாக வணங்கி துதித்து வாழ்வில் வளம் பெறுவோம். அன்பர்களே, வீட்டிலிருந்தபடியே பிரம்மாவை எவ்வாறு வணங்கி துதிப்பது என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் அறிந்து கொண்டோம். இந்த பிரம்ம காயத்ரி மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனிலும் பதிந்து விடுகிறேன். அதை தவறாமல் எழுதி வைத்து கொண்டு பாராயணம் செய்து நம்முடைய மோசமான தலையெழுத்தை மாற்றியமைத்து கொண்டு வாழ்வில் வளம் பெறுவோம். அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.